வணக்கம். அ திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏத்த விடல. இதுதான் வந்து பெரிய இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, உண்மைக்கு மாறான விஷயம், அநீதி இதெல்லாமே சொல்லுவோம்ல. இதையெல்லாம் திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தாம விட்டதுக்கு அப்படியே பொருந்தும். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நம்ம வீட்ல நாம போய் ஒரு விளக்கேத்தணும் அப்படின்னா, யார்கிட்ட போய் அனுமதி கேட்கணும்? இதே தான் திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல நடந்த விஷயமும் அதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்க ரீதியா ஒரு வலியுறுத்துறாங்க. எதனால, ஏன் அப்படின்ற கேள்வி வந்து வரும் இல்லைங்களா? அப்படின்ற கேள்விக்கு எந்த பதிலுமே இல்ல. ஏன்னா, திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு. இன்னும் கேட்டா அந்த மலைக்கு உச்சியில காசி விஸ்வநாதர் கோயில் பல நூறு ஆண்டுகளா இருக்கு. அது இன்னும் கேட்டா சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா, நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல் பெற்ற ஸ்தலம் திருப்பரங்குன்றம். அப்போ அந்த மலை வந்து இத்தனை சிறப்புகளை தாங்கிட்டு இருக்கு. கீழே தான் முருகப்பெருமானுடைய திருக்கோயில், மேலே வந்து காசி விஸ்வநாதர் உச்சியில இருக்கிறாரு. இதுக்கு நடுவில் ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்கு. வழக்கமா வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்றுறது இல்லை. அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் தீபத்தூ அங்கதான் வந்து தீபம் ஏத்துறாங்க. அங்க வந்து தீபம் ஏத்துறதுக்கு இடம் இருக்கு. இது ஏன் அப்படின்னா, ஆனா வழக்கத்துல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரைக்கும் அங்க வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்திட்டு தான் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு அப்புறம் தான் தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அது யாருன்னா, அன்றைய காலகட்டத்துல நம்மள ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தாங்கல்ல, அன்றைக்கு வந்து அந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுது. ஏன் அப்படின்னா, அதுக்கு மலையில பக்கத்துல ஒரு மூலையா, அதாவது ஒரு ஓரமாக சிக்கந்தர் ஷா, அதாவது அவர் என்னன்னா மதுரையை ஆட்சி ஆட்சி ஆண்டிருக்காரு. எப்படின்னா, இஸ்லாமிய படையெடுப்பு அப்போ அவர் வந்து மதுரையை ஆண்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம விஜயநகர மன்னர் வந்து அவரை போரில் தோக்கடிச்சு அவர் இறந்தும் போறாரு. அவருக்கு நினைவிடமா அங்க ஒரு தர்கா. தர்கானா பள்ளிவாசல் கிடையாது, தொழுகை நடத்துற இடம் கிடையாது, இறந்தவர்களை புதைச்சி வைக்கிற இடம், அதுதான் தர்கா. இன்னும் கேட்டா குரான் அடிப்படையில தர்கால வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள், ஒரு தரப்பு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி தெரியல. இஸ்லாமியர்கள்லயே ஒரு தரப்பினர் அந்த வாதத்தை வைக்கிறாங்க, தர்கால தொழுவக்கூடாது, நமாஸ் பண்ணக்கூடாது, பள்ளி பள்ளி வாசல்ல தான் தொழுகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, தர்கா இருக்கிறதுனால தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது. இது வந்து எங்கேயுமே வந்து எழுதப்படாத ஒரு விஷயம். அந்த தர்காவோட அமைப்பினரே என்ன சொல்றாங்கன்னா, எழுத்துப்பூர்வமா நீங்க வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்திக்கங்க, அ விளக்கு ஏத்திக்கங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏத்திக்கங்க. விசேஷ நாட்கள்ல ஏத்திக்கங்க. எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா, இத ஆளும் அரசாங்கம் ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, சிறுபான்மையரோட வாக்கு இருக்கிறதுனால, இந்த விஷயத்த நம்ம விட்டுட்டா, இது இன்னும் சிறுபான்மையர் வாக்கு நமக்கு கிடைக்காமலே போயிடும். இத வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து நீதிமன்றத்த நாடுறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு என்ன பண்றாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. அதாவது கோயில் இடத்துல யார் யாருக்கு எங்கெங்க சொந்தம் அப்படின்னு. அப்படி பார்த்தா, அந்த தர்கா அமைஞ்சிருக்கிற இடம், அந்த தர்காக்கு கீழ இருக்கிற நெல்லிக்குப்பம், அந்த நெல்லிக்குப்பத்திலிருந்து தர்காக்கு போற படிகள், இது மூன்றும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். மத்தபடி இந்த காசி விஸ்வநாதர் கோயில், உச்சி பிள்ளையார் கோயிலு, கீழ இருக்கிற முருகனுடைய கோயில், இது எல்லாமே திருப்பரங்குன்றத்துக்கு தான் சொந்தம். அந்த தர்காவை தவிர்த்து மத்த இடங்கள் எல்லாமே திருப்பரங்குன்றத்துக்கு சொந்தம்னு சொல்லி, அன்றைக்கு இருக்கிற உச்சநீதிமன்றத்தோடைய பவர்ல இருக்கிற அந்த ஒரு பிரிவு கவுன்சில் அப்படின்ற இடம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வழக்கு பதிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அந்த தீர்ப்பு வருது. அது வரைக்கும் இந்த தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் திருப்பியும் தீபத்தூண்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்ற பிரச்சனை அப்பொழுதுருந்தே இருக்கு. அது ஏன் அப்படின்னா, திருப்பியும் வந்து இஸ்லாமியர்களுடைய உரிமை பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த தர்கா அவங்களுதுன்னு சொன்னாங்கல்ல, தீபத்தூண் வந்து தர்காயை விட ஐம்பது மீட்டர் தள்ளி தான் இருக்கு. அப்புறம் எப்படி அங்க இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை வரும்னா, அந்த காலகட்டத்திலேயே இஸ்லாமியர், அதாவது சிறுபான்மையர் நலன், சிறு சிறுபான்மையர் பாதுகாப்புன்னு அதுவும் ஒரு போலி காரணங்களால் நம்மளுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வராங்க. ரெண்டாயிரத்தி அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு வழக்க வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த தீர்ப்பு தான் ஊர்ஜிதம். மலை திருப்பரங்குன்றத்துக்கு தான் சொந்தம். அந்த சிக்கந்தருடைய தர்கா மட்டும் அங்க இருக்கிறதுனால திருப்பியும் அனுமதி மறுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் ஏற்படுது. என்ன அப்படின்னா, இங்க அந்த இஸ்லாமியர்கள் அவங்க நெல்லிக்குப்பம், அந்த நெல்லித்தோப்பு அப்படின்ற இடத்துல இருந்து தர்காவுக்கு போற படிக்கட்டுல நமாஸ் பண்ணாம thiruparamkundram படிக்கட்டுல வந்து நமாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மலை, அந்த காசி விஸ்வநாதர் கோயில், அந்த மலைக்கு போற அந்த உச்சி, அந்த மலை உச்சிக்கு செல்லக்கூடிய படிக்கட்டுல நமாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னும் போது இந்துவும் எங்களுடைய தர்காவுக்கு போற படிதான் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்து கிளம்புது. அப்போதான் நம்மளுடைய இந்து மக்கள் என்ன பண்றாங்க, விழித்து கொள்றாங்க. ஆஹா, இது பிரச்சனை விட்டா இந்த மலையை ஃபுல்லா இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க, இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அப்போ உயர்நீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் வழக்கு போடுறாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, அங்க தர்கா இருக்கிறதுனால இந்த வழக்கை தள்ளுபடியே பண்ணிட்டாங்க, இதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்றாங்க, இது வந்து சிக்கந்தர் மலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி திருப்பரங்குன்றம் மலையை சொல்றாங்க. அது எப்படி சிக்கந்தர் மலையாகும்? மலையின் ஒரு பகுதி, அதாவது ஒரு ஓரம், ஒரு மூலையா இருக்கிற ஒரு விஷயம் மலையோட மொத்தத்துடைய ஆக்கிரமிப்பா எப்படி மாறும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனா அப்படிதான் சொல்லப்பட்டது. உடனே அப்போ வந்து நம்ம இந்து மக்கள் கட்சியினர், ஆர்எஸ்எஸ், பிஜேபி இவங்கெல்லாம் வந்து பொங்கி எழுந்து அப்பவும் போய் நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்தை நாடும்போது நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த மலை திருப்பரங்குன்றம் மலைதான், முருகனுக்கு சொந்தமான மலைதான், சிக்கந்தர் மலை அல்ல அப்படின்னு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம இழந்த உரிமையை மீட்க ஒரு போராட்டம் தான் ராம ரவிக்குமார் என்ற ஒரு முருக பக்தர் என்ன பண்றாரு, இங்க இருக்கிற மதுரை கிளை உயர்வு மதுரை கிளை உயர் நீதிமன்றத்தை அணுகிறார். அணுகும் போதுதான் ஜி ஆர் சுவாமிநாதன் அமர்வு நீதிபதி ஒரு வரலாற்று மிக்க ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுக்கிறாரு. அந்த தீர்ப்பு தான் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி மதுரை கிளை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே தீபம் ஏத்தலான்னு சொல்லி வரும்போது தான் இங்க இருக்கிற ஆளும் அரசாங்கம் இதை வச்சு அரசியல் பண்றாங்க. இந்துக்களுக்கு ஆதரவா போராடக்கூடிய அமைப்புகள் அவங்க இழந்த உரிமையை அவங்க மீட்டுட்டாங்கன்னா இங்க நமக்கு வேலை இல்லாம போயிடும். அப்ப நம்ம ஏன் ஒரு அரசாங்கம் நடத்துறது, ஆட்சி நடத்துறது? அப்படி அவங்க மீட்டு வாங்கிட்டு வந்தாங்க அந்த உரிமையை அப்படின்னா இந்து மக்களும் நமக்கு ஓட்டு போட மாட்டான், இஸ்லாமியர்களும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த ஆளும் அரசாங்கம் நினைத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம உயர் நீதிமன்றத்துல உயர் நீதிமன்ற தீர்ப்பை இங்க இருக்கிற ஆளும் அரசாங்கம் அனுமதிக்கவே இல்லை. அதுலயும் ஒரு சிறப்பான ஒரு டிஎஸ்பி, அவர் பேர் லோகநாதன், அவர் என்ன சொல்றாரு, I will not allow, I will face the consequences. நான் உங்களை அனுமதிக்க மாட்டேன், அது மூலியமாக வரக்கூடிய விளைவுகளை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். யார் அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா? கோர்ட்டை மீறி ஒரு காவல்துறையாளர் செயல்பட முடியுமா? காவல்துறையோட வேலை என்ன? Obey the order. ஆனா இங்க இந்த காவல்துறையினர் இந்த ஆளும் அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்காங்க பாத்தீங்களா? கோர்ட்டை மீறி அவர் செயல்படுறார். அவரு அனுமதிக்கவே இல்லை இந்த ராம ரவிக்குமார் என்றவரை. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, உயர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்றத்தை மதிக்கல, அவமதிக்கிறாங்கன்னு சொல்லி மதியமே என்ன பண்றாரு, திருப்பவும் வந்து உயர் நீதிமன்றத்தை நாடுறாரு. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆறு அஞ்சுக்கு, அதாவது நார்மலா ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்பட வேண்டும், ஆறு அஞ்சுக்கு தீபத்தூண்ல தீபம் ஏற்பட தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம பாதுகாப்புக்கு சிஐஎஃப் வீரர்கள் ஒரு பத்து பேர், அவங்க வந்து உயர் நீதிமன்றத்துக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. அந்த சிஐஎஃப் வீரர்களுடைய பாதுகாப்போட பத்து பேர் கொண்ட குழு ராம ரவிக்குமார் உட்பட தீபத்தூண்ல போய் தீபம் ஏத்தலான்னு மறு மறுபடியும் திருப்பி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
அந்த தீர்ப்பையும் இங்க இருக்கிற மாநில அரசாங்கத்துடைய கைகூலிகளாக செயல்படும் தமிழக காவல்துறை திருப்பியும் அனுமதிக்கல, மறுக்கப்படுறாங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க மாவட்ட ஆட்சியரை வச்சு. எதனால தடை உத்தரவு போட்டீங்க? என்ன காரணம்? கோர்ட்டு ரத்து பண்ணிடுச்சு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை. நீங்க ஏன் திருப்பி திருப்பி மாவட்ட ஆட்சியர் தடை உத்தரவு போடுறாரு? அங்க வந்து ப பதட்டமான சூழல் ஏற்படுது, மத கலவரம் ஏற்படும். என்ன சார் ஏற்பட போகுது? கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு, கோர்ட்டோட தீர்ப்பை தானே நீங்க மதிக்கணும். எத்தனை தடவை நீங்க கோர்ட்டுக்கு போய் எத்தனை தீர்ப்பை வாங்கிட்டு வந்து கோர்ட்டு தீர்ப்பு தான், சட்டத்தின் ஆட்சி தான், இது மக்களின் ஆட்சி தான், எவ்வளவு உருட்டு உருட்டி இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு இதே கோர்ட்டு, இதே நீதிமன்றம், இதே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை நீங்க ஏன் மறுக்கிறீங்க? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, கோர்ட்டு கொடுத்த தீர்ப்புக்கு வேணா நீங்க விமர்சிக்கலாம், நீங்க நீதிபதியே விமர்சிக்கிறீங்க. உங்க உங்களுக்கு அந்த உரிமை யார் கொடுத்தா? ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு சங்கி, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர், அதனால அவர் கொடுத்த தீர்ப்பை நாங்க ஏத்துக்க மாட்டோம். இந்த மாதிரி ஆளும் தரப்பினர் விமர்சிக்கிறத எந்த அளவுக்கு நம்ம பொறுத்து கொள்ள முடியும்? நீதிபதியை விமர்சிக்கலாமா? தனிப்பட்ட விமர்சனம் கூடாதுன்னு நீங்க தானங்க சொல்றீங்க, அரசியல் நாகரிகம் கருதி. இதையும் தாண்டி திருப்பியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்னாம் தேதி போறாங்க, ரெண்டாம் தேதி வந்து போறாங்க. அப்போ இவங்க இன்னொரு இரண்டு நீதிபதி இரண்டு நீதிபதி கொண்ட அமர்வுக்கு போறாங்க. அப்பவும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இரண்டு நீதிபதி கொண்ட அமர்வு இல்ல, ஜி ஆர் சுவாமிநாதன், நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பே இறுதியானது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லி அனுப்புறாங்க. மேல்முறையீட்டுக்கு போறாங்க. எப்படி இந்துக்கள் இந்துக்களுடைய கோயில்களை பா பாதுகாக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை என்ன பண்ணுதுன்னா மேல்முறையீட்டுக்கு போகுது. ஏன் தீபத்தூண்ல விளக்கு ஏத்தக்கூடாதுன்ற தீர்ப்பை எதிர்நோக்கி போகும்போது மேல்முறையீடும் வந்து என்ன பண்றாங்க, தள்ளுபடி பண்றாங்க. கடைசியா மூணாம் தேதி நாலாம் தேதி எல்லா இடத்துலயுமே திமுகக்கு பலத்த அடி. கோர்ட்டு கிளியரா சொல்லிடுச்சு, தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம், தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுனால அங்க இருக்கிற இஸ்லாமிய சேர்ந்த தர்காக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எந்த பிரிவினையும் இல்லை, தீபத்தூண்ல இருந்து தர்கா ஐம்பது மீட்டர் தள்ளி தான் இருக்கு, அதனால நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு, மறுபரிசீலனையே கிடையாதுன்ட்டாங்க. ஆனாலும் இந்த திமுக இதை வந்து அனுமதிக்காம கேட்காம திருப்பி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்திலையும் அவர்கள் மனு தள்ளுபடி ஆகலாம். இல்லைன்னா திருப்பியும் திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல விளக்கு ஏத்துறதுக்கு உச்ச நீதிமன்றமும் அனுமதி அளிக்கும். ஆனா இந்த டிசம்பர் மாசத்துல இந்த ஒரு வார காலத்துல அங்க எவ்வளோ கலவரம், கேட்க போனவங்களை அடிச்சு, பொதுமக்களை அடிச்சு, ஏன் இந்த அளவுக்கு அராஜகம்? இங்க என்ன, யார் என்ன போராட்டம் பண்ணாங்க? உச்ச நீதிம உயர் நீதிமன்ற தீர்ப்பை நீங்க மதிங்க. தீர்ப்பு இப்போ கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஏங்க நீங்க ஃபாலோ பண்ணல? என்ன காரணம்னு கேட்க போனவங்களுக்கு லட்டி சார்ஜு, அடிதடி, எதுக்கு இதெல்லாம்? ஆனா இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறாங்க மேல்முறையீட்டுக்கு தமிழக அரசாங்கம். ஆனா கிட்டத்தட்ட இவங்க வக்கீலுக்கு இந்த தமிழக அரசாங்கம் எத்தனை கோடி செலவு பண்றாங்க?
இத்தனை கோடி செலவு பண்றதுக்கு என்ன காரணம்? யாருடைய காசு? எல்லாம் நம்மளுடைய வரிப்பணம் தான். இவங்க உச்சநீதிமன்றத்துல பெரிய பெரிய முகில் ரத்தோகி போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வாதாடுறதுக்கு சில நிமிடங்களுக்கு சில லட்சங்கள். இதையெல்லாம் நம்ம மக்கள் வரி பணத்தை எடுத்து இவங்க சொந்த சுயலாபத்திற்காக செலவு பண்றாங்க. இந்த கோயில்ல தீபத்தூண்ல விளக்கேத்த கூடாதுன்னு சொல்லி ஒரு அநீதி இழைக்கிற மாதிரி இருந்த விஷயத்த இழந்த உரிமையை மீட்டு சட்ட போராட்டம் நடத்தி எங்க உரிமையை, அதாவது இந்துக்கள் உரிமையை மீட்டாலும் இந்த ஆளும் அரசாங்கம் என்னைக்கு இந்த நிலைமைக்கு பண்ணாங்களோ, இதுக்கு போராட வந்தவங்களை அடிச்சது, பொதுமக்களை அடிச்சது, இது ஒரு அரசியல் நிகழ்வா மாத்தி ஒரு தூண்டுதல் செயல்பட்டு வன்முறையை தூண்டி இந்துக்கள் மனசு இந்த அளவுக்கு புண்படுற மாதிரி நடந்துகிட்ட திமுக அரசாங்கம், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதே இந்துக்கள் இந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட போறேன்னு சொன்ன நீங்க இவர்களாலேயே புறக்கணிக்க போறீங்க, புறக்கணிக்கப்படுவீங்க அப்படின்றத சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.